பதவி உயர்வு பெற்று வீக்களத்தூர் பள்ளியில் பணியாற்றி வருகிற எங்கள் சகோதரர் சிலம்பரசன் ஐயா அவர்களுக்கும், இருபால் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அன்பு உடன்பிறப்புகளாகிய இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். சிலம்பையா 10-12 ஆண்டுகளுக்கு முன்னாடி நமது பள்ளிக்கு வரும்போது ஒரு சின்ன பையனா தெரிஞ்சார். இன்னைக்கு பார்த்தா விஸ்வரூபம் எடுத்திருக்காரு புகழ். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் ஆசிரியர் சொன்ன மாதிரி அமைதியாக, அடக்கமாக, எளிமையான ஒரு தோற்றம், அவருடைய நடவடிக்கை எல்லாமே மாணவர்களுக்கு கருத்துக்கள், அதாவது உலகளாவிய கருத்துக்களை சொல்லுவதில் நான் வியந்திருக்கிறேன். நம்ம ப்ரேயரில் சொல்லும்போது கூட நம்ம ஊரில் நம்ம பக்கத்தில் இருக்கிற கருத்துக்களை சொல்லாமல் ஒரு பரந்த நோக்கோடு உலகளாவிய சிந்தனையை மாணவர்களுக்கு புகுத்த வேண்டும்னு புது புது கருத்துக்களை சொல்வதில் வல்லவர். அடுத்தபடியாக ஆசிரியர்களோடு பழகும்போது ரொம்ப சிறுமை கண்டு பொங்குவாய் நன்னெஞ்சே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதோ தவறுங்கிற நேரத்துக்கு பயங்கரமாக கோவப்படுற மாதிரி தெரியும். இவர் எப்படி தலைமை ஆசிரியராக போய் செயலாற்ற போகிறாருன்னு நான் நினைப்பேன். அப்புறம் சில நேரங்களில்
முருகனே அப்படிதான் பயந்துட்டாரு.
அதே சமயத்தில் நம்ம பெரியசாமி சாரை கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் வர்றது, அவருடைய எல்லா விஷயத்துலையும் பங்கெடுத்துக்கிறது பார்க்கும்போது இவர் வந்து ஒரு பலதரப்பட்ட மனநிலை, எல்லா நிலையையும் கொண்ட ஒரு மனிதர். பரவாயில்ல, நான் ரொம்ப நெருங்கி பழகுனது கிடையாது, ஆனாலும் நிறைய வாய்ப்புகள் அவர் எனக்கு கொடுத்துருக்கார். ஒரு முறை பர்வீன் சுல்தான் அம்மா வந்தாங்க, அப்போ நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்பவும் போக முடியல. அவர் திருமணத்துக்கு என்னால் போக முடியல. 2-3 நிகழ்வுகளுக்கு எங்களை அழைச்சிருக்கிறார் தமிழ் துறைக்கு. அதுக்கு 2-3 நிகழ்வுக்குமே என்னால் போக முடியல. என் சூழல் அப்படி அமைஞ்சு போச்சு. அன்னைக்கு பெரிய உபச்சார அன்னைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது கூட நான் அதுதான் சொல்லிட்டு போனேன், இன்னைக்காவது நான் போயிடணும், அவருக்கு எல்லா சமயத்துலையும் என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லி. ஏதாவது நாங்கள் அடுத்தபடியாக இலக்கிய மன்றம், தமிழ்துறை செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் சார் எடுத்துக்கிடுவார். எடுத்துட்டு எல்லா செயல்பாடுகளையும் சரியான வழி நடத்தி சென்று எங்களையெல்லாம் ஒரு நாங்கள் செய்யலை வரலை அப்படின்னு கூட சொல்கிறதில்ல. அவர் அதை முதன்மை ஏற்று செய்யக்கூடிய ஒரு செயல் வீரர், ஒரு நல்ல அன்பானவர், நல்ல ஒரு துணைவியாரோடு நல்ல 2 இளம் சிறுமிகளை வச்சுட்டு அழகான ஒரு குடும்பத்தில் இப்போ தான் அவருக்கு அந்த குடும்பம் அதை அப்படிங்கிற ஒரு இதுவே வந்திருக்கு.
எங்கே பார்த்தாலும் வெளியில் பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், அவங்களுக்கெல்லாம் உலகம் பரந்துபட்டு கிடக்கும். அவங்களுக்கு இல்லத்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய ஒரு இது தெரியாது. ஆனாலும் இப்போ இந்த ஒரு நாளைக்கு அப்புறம் குழந்தைய பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு சிரமமாகவே இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் அதெல்லாம் சரியாக ஒரு அப்பாங்கிற ஸ்தானத்தில் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்துருக்கோம். அப்போ குடும்ப அளவுலையும் தன்னுடைய பணி அளவுலையும் சிறப்பாக செயலாற்றி கொண்டு வருகிற ஒரு இளம் தலைமை ஆசிரியர். அவர் நீடூழி வாழ வேண்டும். மேலும் மேலும் நல்ல பேரும் புகழும் பெற்று சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.